எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to digital Bharathi. சட்டம் அதன் கடமையை செவ்வனே செய்தது. ஸோ இன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் குரூப் 4க்கு வந்திருக்கு. ஸோ இன்னும் 79 நாளில் இந்த தேர்வு அப்படின்றது நடக்க போகுது. 25/4/2025 வந்த நோட்டிஃபிகேஷனுக்கு 12/7/2025 எக்ஸாம் நடக்க போகுது. 10வது மட்டும் முடிச்சிருந்தா போதும். நீங்கள் 18 வயது பூர்த்தி அடைஞ்சிருந்தா இந்த தேர்வு எழுதுறதுக்கு நீங்கள் முழு தகுதியை பெறுறீங்க. 10வதுக்கு மேலே நீங்கள் 11வது படிச்சிருந்தா கூட 60 வயசு வரையிலும் இந்த தேர்வு எழுதுவதற்கு நீங்கள் அனுமதிக்கப்படுவீங்க. Any degree, PG degree, PhD எது இருந்தாலும் ஒன்று தான். சரிங்களா? டைப்பிங் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா டைப்பிஸ்ட் போஸ்ட்டும் ஒரு 1000, கிட்டத்தட்ட 1000 போஸ்ட் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே. ஸோ மொத்த வேகன்சிஸ் அப்படின்றது 3935, ரொம்ப கம்மி. இதற்கு முன்னாடி வந்த கால்ஃபேரில் ரொம்ப கம்மியான போஸ்ட் இருக்கக்கூடியது இதுதான். ஸோ நாங்கள் ஒரு 2 வாரம் முன்னாடி குரூப்பில் போட்டுட்ருந்தோம், வேகன்சிஸ் வந்து கம்மியாக வரும், ஆனால் இது வந்து என்ஹான்ஸ் பண்ணிடுவாங்க. இது ஒரு 2000லேருந்து 3000 போஸ்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எதனால் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, தேர்தல் வரப்போகுது, அது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது காரணம், இந்த குரூப் 2A result வந்ததுக்கப்புறம், இந்த 2 2A உடைய ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அதில் நிறைய பேர் இந்த group 4 இப்போ கடைசி பேட்ச் போனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே போய் திருப்பியும் வந்து அந்த வேலையை விட்டுட்டு குரூப் 2 2Aல சேருவாங்க. ஸோ அந்த வேகன்சிஸே நிறைய பேர் இருக்கும். ஸோ ஒரு எங்கிட்ட படித்தவங்களே ஒரு நிறைய பேர் இப்போ group 4 பாஸ் பண்ணியிருக்காங்க, குரூப் 2A நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்றக்கப்ப அந்த வேகன்சிஸ் திருப்பியும் இந்த வேகன்சியோட சேர்த்துருவாங்க. ஏன்னா அதில் ஒரு 30% 40% வந்து ப்ரொமோட்டிவ்க்கு கொடுத்துட்டு ஸோ மீதி எல்லாத்தையுமே டைரெக்டாக கொண்டு வந்து வேகன்சியில் ஆட் பண்ணிடுவாங்க. இது இல்லாமல் இது எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வாங்கலை, ஒரு சில போர்ட்ஸில் வந்து வாங்காமல் இருக்கிறாங்க. ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்து இன்னும் கூட நிறையா வரும். டிஎன்இபியில் 4000க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் இருக்குது. ஆனால் கோர்ட் கேஸ் இருக்கிறதுனால அதை இன்னும் கூட சேர்க்காம இருக்கிறாங்க. ஓகே. ஸோ நமக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா 1621, கிராம நிர்வாக அலுவலர் 2015. சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து 10th முடிச்சிருந்தாவே போதும். சில போர்ட்ஸுக்கு மட்டும்தான் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்றது சொல்லுவாங்க. இப்போ தமிழ்நாடு தொழிலாளர் கல்வி நிலையம் அப்படின்னா அதுக்கு நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா தான் எலிஜிபிள். அது லெவல்லே வந்து வேறு லெவலில் இருக்கும். சரிங்களா? இது 8ல் இருக்குன்னா அது 10ல் இருக்கும். அது மாதிரி ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கும் இருக்குது. 1000 வேகன்சிஸ் நமக்கு தட்டச்சருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் ரொம்ப கம்மியான வேகன்சிஸ் தான். நீங்கள் கம்மியான வேகன்சி இருக்குது அப்படின்ற மனநிலையோடவே நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. நீங்கள் அப்போ தான் நல்லா படிப்பீங்க, அப்போ தான் உங்களுக்கு போட்டி சூழலுக்குள்ளே நீங்கள் வருவீங்க. ஸோ அப்படி நீங்கள் படிச்சுக்க ஆரம்பித்து நீங்கள் எழுதுகிறப்ப உங்களுடைய பெஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ பின்னாடி வந்து போஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அந்த போஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணால் நம்ம பாஸ் ஆகலாம் அப்படின்ற நினப்பு எடுத்துட்டு, இன்க்ரீஸ் பண்ணலனாலும் நான் பாஸ் ஆவேன் அப்படின்ற நினப்போடு நீங்கள் படிங்க. கண்டிப்பாக இந்த போஸ்ட்டை உறுதியாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்கங்க. சரிங்களா? ஓகே. ஸோ வேகன்சிஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் எடுக்க போகிற வேகன்சிஸ் ஒன்றே ஒன்று தான். சரிங்களா? இதில் வந்து ரெண்டு முக்கியமானது என்னென்னா, ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கான இடஒதுக்கீடு பொருந்தும் நேர்வுகளில் தேவையான காலி பணியிடங்கள் குறைக்கப்பட்டுள்ளது. என்னன்னா விளையாட்டு வீரர்களுக்கு 3% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. இப்போ என்ன இருக்குன்னா, இந்த கேட்டகரி இவங்க பாருங்க, காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ விஏஓலையோ இளநிலை உதவியாளர் பிணையமற்றதுலையோ எதுலையுமே இவங்க வந்து அந்த வேகன்சியை ஆட் பண்ணல. 97% இருக்கக்கூடிய வேகன்சிக்கு தான் இப்போ கால்ஃபர் வந்திருக்கு. மீதி 3%க்கு தனியாக நடத்துவாங்க. ஆனால் எப்போ நடத்துவாங்கன்னு தெரியாது. 4-5 வருஷம் ஆகுது, சரிங்களா? நடத்தவே இல்லை இந்த ஜிஓ வந்து. ஸோ ஆனால் இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் சேர்த்துருக்குறாங்க 3% ரிசர்வேஷன் அப்படின்றத. இந்த வனக்காவலர், சரிங்களா, அப்புறம் வனக்காப்பாளர், கார்டுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ சேர்த்துருக்குறாங்க. ஸோ அதில் வந்து வேகன்சிஸ் வரும். ஆனால் ரொம்ப மீகராக தான் வரும். ஒரு 3 வேகன்சி 2 வேகன்சி அப்படின்றது தான் வரும். அதாவது நம்மளுடைய ஃபாரஸ்ட் சர்வீஸ்க்கு மட்டும் ஸ்போர்ட்ஸ்மேன் வந்து கோட்டா இருக்குது, அதில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 150 வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு 7-8 போஸ்ட் வந்து அதில் வந்து வரும், சரிங்களா? ஸோ மற்ற போஸ்ட்டுக்கும் தனி நோட்டிஃபிகேஷனே வரும். டிஎன்பிஎஸ்சியில் தனி notification only for sports person அப்படின்றதே வரும். அது கூடிய விரைவில் வரும். நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் லெவலில், ஸ்டேட் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் மெடல் ட்ராஃபி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் நிறையா கொடுக்கப்படும், சரிங்களா? ஓகே, வயது வரம்பு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 18 வயசு கம்ப்ளீட் ஆயிருந்தால் நீங்கள் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு எலிஜிபிள். ஸோ எங்கிட்ட படித்த ஒருத்தர் 21 வயசு தான் ஆகுது. ஸோ எழுதின வெரி ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு போஸ்டிங் எடுத்து இப்போ வந்து இந்த எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்ட்டில் தருமபுரியில் வேலை செய்கிறாரு. ஸோ என்னென்னா அந்த ஏஜ் அப்படின்றது ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது. நீங்கள் எந்த வயசுலையும் நீங்கள் படித்து எழுதலாம். 60 வயசில் கூட 54 வயசில் வேலை வாங்கினவங்களும் இருக்கிறாங்கங்க. அதாவது இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு வெளியில் இந்த பேட்டி எடுக்கிறவங்க தாய் மற்றும் மகள் 2 பேரையும் ஒன்றா கூட எடுத்திருக்காங்க. என் பொண்ணு இன்னைக்கு எடுத்துட்டா நான் நாளான்னைக்கு வந்து எடுக்க போகிறேன் அப்படின்னு ஒரு அம்மா சொன்னாங்க. ஸோ இது வந்து ஏஜ் அப்படின்றது ஒரு வித்தியாசம், ஒரு பெரிய மாற்றம் இதில் ஏற்படுத்த போகிறது கிடையாது. 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸை நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா போதும், உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்போ நல்லா இருக்கும் அப்படின்னா 11th 12th சேர்த்து படிச்சீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் இருக்குது. பொது தமிழில் இப்போ சிலபஸே புதுசாக வந்திருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே யூனிஃபார்மாக தான் இருக்கும் காம்படிஷன் அப்படின்றது. ஸோ யாருக்குமே நான் ஏற்கனவே படித்ததுனால எனக்கு அட்வான்டேஜாக இருக்குமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. இப்போ எல்லாருக்குமே இருக்கும். இப்போ இந்த சிலபஸை நீங்கள் 80 நாளில் கரெக்டாக நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக உங்களால் வேலை வாங்க முடியும். ஆனால் 80 நாளும் ஃபுல் டைம் படிக்கணும். இப்போ இந்த ஐஏஎஸ்ல பாஸ் பண்ணவங்கலாம் சொல்லுவாங்க, நான் 16 மணி நேரம் படித்தேன், 14 மணி நேரம் படித்தேன் அப்படின்ட்டு. இன்ஃபேக்ட் அவங்க கடைசி ஒரு மாதம் தான் படிச்சிருப்பாங்க. யாராலையும் ஒரு வருஷம் படிக்க முடியாது. ஆனால் நீங்கள் இந்த 79 நாளும் அந்த சக்ஸஸ்ஃபுல் கேண்டிடேட் சொல்கிற மாதிரி நான் 14 மணி நேரம் படித்தேன் அப்படின்னு நீங்கள் படிச்சீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு வேலை அப்படின்றது கிடைக்குங்க. ஓகே.
ஸோ எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க கொடுத்துருக்க இந்த அதிகபட்ச உச்ச வயது அப்படின்றது 42 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 37, 34 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் 10வது படிச்சிருந்தா மட்டும்தான் இது உங்களுக்கு வரும். இல்லை அப்படின்னா இது உங்களுக்கு எலிஜிபிள். நீங்கள் 11th படிச்சிட்டீங்க அப்படின்னாவே 60 வயசு இருந்தால் கூட நீங்கள் எலிஜிபிள் தாங்க. ஸோ அந்த ஏஜை பார்த்துட்டு நிறைய பேர் இப்போ லட்சக்கணக்கான பேர் இதுக்காக அப்ளை பண்ணுவாங்க. 3000 வேகன்சிக்கு கிட்டத்தட்ட 22, 23 லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணுறவங்களுக்கு இந்த அவேர்னஸ் கூட இருக்காது. பார்த்துட்டு ஐயோ ஏஜ் கம்மியாக இருக்குது, நான் ஏஜ் வந்து எனக்கு 41 ஆயிடுச்சு, நான் எலிஜிபிள் இன்எலிஜிபிள் நான் அப்படின்ட்டு அப்ளை கூட பண்ணாமல் இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. ஸோ எலிஜிபிள் தான். ஓகே, நீங்கள் ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இதில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான அந்த டைப்பிஸ்ட்டை தவிர மற்ற எல்லாத்துக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகே, ஸோ இது இந்த நோட்டிஃபிகேஷன் இன்னும் அதிகமாக ஆகும். சரிங்களா? இது 1.0 தான். இதுக்கப்புறம் 2.0, 3.0. லாஸ்ட் டைம் வந்து 5 டைம் அதை அட்டெண்டம் பண்ணாங்க, ஆட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ போஸ்ட் வந்து கூட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த டைமும் அது மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தேர்தல் ஒரு முக்கியமான காரணம் அதில். ஓகே, இப்போ இந்த பிஎஸ்டிஎம் வந்து யூனிஃபார்ம் சர்வீஸில் நிறைய பேருக்கு இந்த டிஎன்யூ எஸ்ஆர்பியில் ஒரு வெர்டிக்ட் கொடுத்துருந்தாங்க. ஒரு கான்ஸ்டபிள் அந்த ஒரு அம்மா எஸ்ஐக்கு போகிறப்ப அவங்க வந்து பிஎஸ்டிஎம் கோட்டாவை எகெயின் அப்ளை பண்ணுறதுக்கு கோர்ட் வந்து அனுமதிக்கலை. சரிங்களா? ஸோ இது சார்ந்து இன்னும் ஜிஓ அப்படின்றது இன்னும் போடல. அப்படின்றதுனால நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு இது எடுக்குமா இருக்குமா இருக்காதா அப்படின்றத இன்னும் கூட உறுதியாக சொல்லலை. ஸோ என்னன்னா இப்போ அவங்க வந்து ஒரு குரூப் 4ல் நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா குரூப் 4ல் நீங்கள் 10th qualification வச்சு தான் நீங்கள் போயிருப்பீங்க. அதில் பிஎஸ்டிஎம் வந்திருக்கும். இதுவே நீங்கள் குரூப் 2, 2A எழுதி போகிறீங்கன்னா அது டிகிரி qualification. ஸோ இது பிஎஸ்டிஎம் வந்து வேற இருக்கும். சரிங்களா? இதனுடைய பிஎஸ்டிஎம் வந்து டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். ஸோ ஏன்னா இப்போ destituted widow and ex service மேனுக்கு ஒரு டைம் தான் அவங்களுடைய கோட்டாவை உபயோகப்படுத்த முடியும். ஏன்னா அவங்க ஒரே ஒரு அந்த சர்டிஃபிகேட்டை அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்க ரீயூஸ் பண்ண முடியாது. ஆனால் இது வந்து கேஸ் வேற இருக்கும். அதனால நீங்கள் போட்டு இன்னும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இன்னும் கூட திட்டவட்டமாக இப்போ கோர்ட்டோடைய வெர்டிக்ட் வந்ததுலேயே வந்து டிஎன்பிஎஸ்சி அவங்க எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. சரிங்களா? காப்பி 2 அப்படின்றதுல டிஎன்பிஎஸ்சி எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. ஒன்லி அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் சார்ந்த எல்லாத்துக்கும் தான் காப்பி போட்டிருக்காங்க. அப்படின்றக்கப்ப இதை டிஎன்பிஎஸ்சி எடுத்துக்குமா எடுத்துக்காதா அப்படின்றது டிஎன்பிஎஸ்சி விளக்கம் தருவாங்க. இது வந்து பாலிசி டெசிஷன். இது வந்து நிறைய விதத்தில் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அப்படின்றதுனால இதில் வந்து உடனே அரசு தான் தலையிட்டு முடிவெடுக்கும். இதுக்கு டைம் வந்து ரொம்ப ஆகுங்க. ஓகே, இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யூபிஎஸ்சி மாதிரியான தேர்வுகளில் நீங்கள் வந்து ஒரு கோட்டாவில் செலக்ட் ஆயிருக்கீங்க. நீங்கள் ப்ரிலிமினரி எக்ஸாம்லேருந்து மெயின்ஸ் எக்ஸாம் போகிறப்ப நீங்கள் பிசி கோட்டாவில் தான் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் மெயின்ஸில் என்னதான் 1வது ரேங்க் எடுத்தாலுமே கூட நீங்கள் ஓப்பன் கேட்டகரியில் இருக்கிறத எடுக்க முடியாது. நீங்கள் பிசி கேட்டகரியில் இருக்கிறத மட்டும்தான் உங்களால் எடுக்க முடியும். அது யூபிஎஸ்சியில் இருக்குது. டிஎன்பிஎஸ்சிலையும் அது மாதிரி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம், ஃபியூச்சரில் வரலாம். சரிங்களா? ஸோ அப்போ இந்த பிஎஸ்டிஎம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அது மாதிரி இந்த தமிழ் எழுதி போகிறவங்க யூபிஎஸ்சியில் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு 3-4 பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய இன்டர்வியூலாம் கொடுத்துருந்தாங்க, நான் தமிழில் தான் படித்தேன் அப்படின்ட்டு. ஆனால் டிஎன்பிஎஸ்சியில் இன்னும் கூட தமிழ் எழுதி, ஆனால் இப்போ குரூப் 1உடைய ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் வந்து போயிட்டுருக்கு, ஃபிட்னஸ் டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் நான் விசாரித்த வரைக்கும் ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தெரிஞ்சவங்க போயிருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டப்ப, சார் தமிழில் படித்தவங்க ஒருத்தவங்க கூட வரல, தமிழ் மீடியம் இருந்ததில் சிலர் வந்து தமிழில் எழுதியிருக்கிறாங்க, மற்றபடி தமிழில் எழுதினவங்க யாருமே வரல அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே தமிழில் எழுதணும் அப்படின்னா குரூப் 2 அப்புறம் குரூப் 1 மாதிரியான சர்வீஸ் கிடைக்கல அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த பிஎஸ்டிஎம்மும் இல்லை அப்படின்றதெல்லாம் பெரிய அநீதியாக இருக்கும். இதுக்கு டிஎன்பிஎஸ்சி அவங்க ட்விட்டர் பக்கத்துலேயோ இல்லை வலைதளத்திலேயோ கண்டிப்பாக அதற்கு படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்டோடைய மனநிலையை புரிஞ்சுட்டு உடனே விளக்கம் அப்படின்றத கண்டிப்பாக அளிச்சா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஓகே, ஸோ இதுதாங்க இப்போதைக்கு. ஸோ இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் முழு முயற்சி கொண்டு படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி அரசு அதிகாரி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வேக்கன்சி கம்மியாக இருக்குது, நான் எதிர்பார்த்த இப்போ கிராம நிர்வாக அலுவலர் போஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் நினச்சிட்டு படிக்க ஆரம்பிக்காமல் இருக்காதீங்க. ஏன்னா அடுத்த வருஷத்துலேயும் எலெக்ஷன் இயர் அப்படின்றதுனால இதற்கான பிளானரும் முன்னாடியே போட்டுருவாங்க, சரிங்களா? எனிவே எலெக்ஷன் வந்து லேட்டாக நடக்கும் அப்படின்னாலுமே கூட இந்த நோட்டிஃபிகேஷனு, இந்த பிளானரு இதெல்லாம் முன்னாடியே வந்துடும். ஸோ அப்படின்றக்கப்ப அது ஒரு பெரிய ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் இருக்கிறதுனால அப்போ நிறைய நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கூட வரலாம். ஸோ நாம் இந்த டைம் நான் நல்லா படிச்சிட்டேன் அப்படின்னா அடுத்த டைம் நான் வாங்கிடுவேன். யூபிஎஸ்சியில் நிறைய பேர் 7வது அட்டம்ப்ட் 8வது அட்டம்ப்ட் அப்படின்ட்டு முயற்சியை விடாமல் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம முயற்சியை இன்னும் ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காம தேர்வில் நோட்டிஃபிகேஷன் கம்மியாக இருக்குது அப்படின்றத நம்மளுடைய பயிற்சியை ஆரம்பிக்காமவே நம்ம போயிடுறோம். ஆனால் இப்போ நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக எதிர்வரக்கூடிய தேர்வை கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. கூடுதல் முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த தேர்வுலையும் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க.